4 வயது சிறுவன் தனது பிறந்த நாளை காவல் நிலையத்தில் காவல்துறையினருடன் கொண்டாட்டம். காவல்துறையினரை பார்த்தாலே பலரும் பயமும் அச்சமும் நிலவும் வகையில் உள்ள சூழலை பல இடங்களில் நிலவி வருகிறது. அதனை போக்க காவல்துறையினர் பல விழிப்புணர்வும் காவல்துறையினர் உங்களின் நண்பன் என வாசகங்களுக்கு பஞ்சமில்லை. காவல்துறையினர் உயர் பதவியில் பணியாற்ற வேண்டும் என 4 வயது சிறுவனின் லட்சிய கனவிற்காக காவல்துறையினர் சிறுவனுடன் இணைந்து காவல் நிலையத்தில் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் வள்ளியம்மை நகரில் வசிக்கும் அல்லா பிச்சை அம்மரின் தம்பதியினரின் மகன் அய்லான் அய்யத் வயது 4 என்பவர் பெண்ணாடம் தனியார் ஜெயசக்தி மெட்ரிக் பள்ளியில் யுகேஜி படித்து வருகிறார். காவல்துறையினரின் மீது ஈர்ப்பு கொண்டு தான் படித்து காவல்துறையில் உயர் அதிகாரியாக வர வேண்டும் என அடிக்கடி கூறி வந்தார். தற்பொழுது தனது பிறந்த நாளை காவல் நிலையத்தில் கொண்டாட வேண்டும் என பெற்றோர்களிடம் கூறியுள்ளார் அய்லான். ஐதீன் பெற்றோர் பெண்ணாடம் காவல் உதவி ஆய்வாளர் பாக்கியராஜ் அனுமதி பெற்று இன்று பெண்ணாடம் காவல் நிலையத்தில் காவல்துறையினருடன் இணைந்து பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தார். மேலும் பெண்ணாடம் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். 4 வயது சிறுவன் காவல் நிலையத்தில் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடிய நிகழ்வை பொதுமக்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.